பாதுகாப்பு அமைச்சின் கீழ் உள்ள பழமையான நிறுவனங்களில் ஒன்றான வளிமண்டலவியல் திணைக்களத்துக்கு ஒதுக்கப்பட்ட பணிகள் சிறியவை அல்ல. நிலையான அபிவிருத்தி அடைந்த இலங்கைக்கான வானிலை மற்றும் காலநிலை சேவைகளை பேணுவது அவர்களின் பொறுப்பாகும். பொதுமக்களுக்கு விவசாயம், எரிசக்தி, மீன்பிடித்தல், கடல் பாதுகாப்பு மற்றும் பிற துறைகளுக்கு வானிலை மற்றும் காலநிலை சேவைகளை வழங்குவது வளிமண்டலவியல் திணைக்களத்தின் பொறுப்பாகும். சுனாமி, சூறாவளி, கடும் மழை, மின்னல், அதிக காற்று போன்ற மோசமான வானிலைகள் குறித்து எச்சரிக்கை மற்றும் ஆலோசனைகளை வழங்குவதும் இவர்களின் பொறுப்பாகும். புயல் போன்ற அனர்த்தங்கள் தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிடும் ஒரே அறிவிப்பின் மூலம் பல உயிர்களை காப்பாற்ற முடியும். உலகின் பல நாடுகள் தற்போது வானிலை தரவுகளை வழங்க நவீன அறிவியல் முறைமைகளை பயன்படுத்துகின்றன. பெரும்பாலான நாடுகள் சூறாவளி மற்றும் புயல் போன்ற பேரழிவு சூழ்நிலைகளை அறிந்துள்ளன. மேலும் அவை வரும் நாட்கள், சாத்தியமான சேதம், சேதம் ஏற்படும் பகுதிகள், வெளியேற்றப்பட வேண்டிய மக்கள், வெளியேற்றப்படும் இடங்கள் போன்றவற்றை பற்றிய தயாரிப்புகள் செய்யப்படுவதையும் காணலாம். அண்மையில் அமெரிக்காவை தாக்கிய மில்டன், ஹெலின் போன்ற சூறாவளிகளை முன்கூட்டியே கண்டறிந்து அதற்கான முன்னேற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டன. கடந்த சில நாட்களாக இலங்கையை பாதித்த ஃபெங்கல் சூறாவளியை எதிர்கொள்ள இந்தியா ஒன்றரை வாரங்கள் தயாராகி வந்தது. உலகில் உள்ள அனைத்து வானிலை துறைகளும் கிரீன்விச் சராசரி நேரத்தின்படி செயல்படுகின்றன. மேலும் ஒவ்வொரு வானிலை தரவுகளும் ஒவ்வொரு மூன்று மணி நேரத்துக்கும் சேகரிக்கப்பட்டு இருபது நிமிடங்களுக்குள் மற்ற வானிலை துறைகளுடன் பகிர்ந்து கொள்ளப்படுகின்றன. இலங்கை அடிக்கடி இந்தியாவின் தரவுகளை பயன்படுத்துகின்றது. ஆனால் இந்தியா கடந்த நாட்களில் ஃபெங்கல் சூறாவளி தொடர்பான தகவல்களை மிக விரைவாக பரப்பி அதற்கு தயாராகியுள்ளது. ஆனால் நம் நாட்டின் நிறுவனங்களுக்கு அதிக ஆர்வம் இருந்ததா? கடந்த சில நாட்களாக நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையினால் பதினாறு பேர் உயிரிழந்துள்ளனர். இது இந்த முறை மாத்திரம் பதிவான விடயமல்ல. இரண்டாயிரத்து நான்கு சுனாமியை நாம் மறக்க முடியாது. முப்பத்தையாயிரம் உயிர்கள் பலியாகின, ஐயாயிரம் பேர் காணாமல் போயினர். அதன் பிறகும் நாம் சுனாமி எச்சரிக்கை கட்டமைப்புகளை சரியான முறையில் பராமரிக்கவில்லை. எழுபத்தேழு சுனாமி எச்சரிக்கை கோபுரங்களில் ஐம்பத்தேழு கோபுரங்கள் தற்போது செயற்படுவதில்லை என்பது தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் தொன்னூறு மில்லியன் ரூபாவும், இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் ஐந்து லட்சத்து எழுபத்தாறாயிரத்து நூற்று எண்பத்தைந்து ரூபாவும் பராமரிப்புக்காக செலவிடப்பட்டுள்ளது. அதுபோன்றே டாப்ளர் ரேடார் கட்டமைப்பிலும் சிக்கல் நிலவுகின்றது. ஜப்பானின் பரிசாக வழங்கப்பட்ட இரண்டு டாப்ளர் ரேடார்களையும் இரண்டாயிரத்து இருபத்தி ஓராம் ஆண்டாகும் போது பொருத்தியிருக்க வேண்டும். தற்போது என்ன நடந்துள்ளது? அது மாத்திரமின்றி சமீப காலமாக பெய்யும் மழையின் அளவு, அதாவது மில்லிமீட்டர் அளவு சரியா தவறா என்ற கேள்வியும் எழுந்தது. நாடு முழுவதும் உள்ள நானூற்று ஐம்பத்து மூன்று மழைமானிகளில் எழுபத்தி இரண்டு கடந்த ஆண்டு மே மாதம் முப்பத்தி ஓராம் தேதி வரை சரியாக செயற்படவில்லை என தேசிய கணக்காய்வு அலுவலகம் கண்டறிந்துள்ளது. அது மாத்திரமன்றி நூற்றி இருபத்தி இரண்டு தானியங்கி மழைமானிகளில் ஐம்பத்தி இரண்டு இயங்கவில்லை, முறையாக பராமரிக்கப்படவில்லை என்பதே இதற்கான காரணமாகும். இலங்கையில் கடும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள ஃபெங்கல் சூறாவளியினால் கடந்த இருபத்தி ஓராம் தேதி முதல் வளிமண்டலவியல் திணைக்களம் தயார் நிலையில் இருந்த போதிலும் அவற்றின் தரவுகளும் தகவல்களும் முறையாக சேகரிக்கப்பட்டதா என்பதும் பிரச்சனையாகவே உள்ளது. இப்போது கையடக்க தொலைபேசிகள் மூலமும் வானிலை தொடர்பான துல்லியமான தகவல்களை பெற்றுக்கொள்ள முடியும். எனினும் எமது நாட்டின் வானிலை தகவல் எவ்வளவு விரைவாக வழங்கப்படுகின்றது, அதுவும் சரியான தகவல்களா என்பதும் பிரச்சினைக்குரியதே. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்தேழாம் ஆண்டு நில அளவை திணைக்களத்தின் கீழ் ஆரம்பிக்கப்பட்ட வளிமண்டலவியல் திணைக்களம் அன்றைய தொழில்நுட்பத்துடன் இன்றும் உள்ளது. அமைப்பின் இலக்குகள் நிறைவேறுமா? உலகில் வானிலை தகவல்களை பெறுவதற்கான அதிநவீன முறைகள் யாவை?
අපි කියන්නේ numerical weather forecast කියලා. ඒ කියන්නේ මේ කම්පියුටර් එකෙන් අද තියෙන තත්ත්වය අපිට ෆෝකාස්ට් කරන්න පුළුවන් දවස් තුන හතරකට.
நாங்கள் நியூமன் ஹா வெதர் ஃபோர்காஸ்ட் என்று அழைக்கின்றோம். அதாவது கரடியிலிருந்து மூன்று நான்கு நாட்களுக்கு இன்றைய நிலையை கணிக்க முடியும். எனினும் வளிமண்டலவியல் திணைக்களத்திடம் அப்படி ஒரு தொழில்நுட்பம் இல்லை.
අපේ කාලගුණ දෙපාර්තමේන්තුවේ ඒ විදිහ ටෙක්නොලොජි එකක් පස්සේ තමයි ෆෝකාස්ට්.
இலங்கை அரசாங்கம் ஏற்கனவே பெருமளவு பணம் செலவழித்த டாப்ளர் ரேடார் அமைப்பை கொண்டு இவ்வாறான கணிப்புகளை செய்ய முடியுமா?
ඩොප්ලර් රේඩාර් කියන්නේ ඒක කියනවා දැන් කොහෙද වහින්නේ කියලා.
இந்த டாப்ளர் ரோலர் இப்போது எங்கு மழை பெய்கின்றது என நமக்கு சொல்கின்றது.
ඒක ෆෝකාස්ට් එකක් නෙමෙයි. ඒ රේඩාර් ඩේටා අරගෙන ෆෝකාස්ට් කරන්න පැයකට විතර කොහෙද තව වහින්නේ, තව පැයකට විතර.
இது முன்னறிவிப்பு அல்ல. அந்த ரேடார் தரவுகளை எடுத்து ஒரு மணி நேரம் முன்னறிவிப்பார்கள். இன்னும் ஒரு மணி நேரம் மழை பெய்யும். பல நாட்களுக்கு அதனை செய்ய முடியாது.
දවස් ගාණක් මේක කරන්න බෑ.
அவர்கள் இந்தியாவில் இருந்து தரவுகளை பெறுகின்றார்கள் என்பது அவர்களுக்கு தெரியும்.
කාලගුණ බලනකොට ඒ එක මොඩල් එකක්ම නෙමෙයි ගන්නෙ. ඒගොල්ලන් ගන්නවා ඉන්දියාවෙන් මේ දත්ත ගන්නවා, යුරෝපියන් එකෙන්, ඇමරිකාවෙන් හුඟක්ම අරගෙන ඒගොල්ලන් ඒ ෆෝකාස්ට් කරන්නේ.
அவர்கள் ஐரோப்பாவிலிருந்தும் அமெரிக்காவிலிருந்தும் நிறைய தரவுகளை பெறுகின்றார்கள். பின்னர் அதனை எதிர்கூறலாக வெளியிடுகின்றார்கள்.
வானிலை தொடர்பான தகவல்களை வழங்குவது எதிர்வு கூறல் அல்ல, மாறாக துல்லியமான தகவல்களை வழங்குவது என்பது இதிலிருந்து அறியக்கூடிய முக்கிய அம்சங்களில் ஒன்றாகும். எதிர்வு கூறல் சரியாகவும் முடியும், தவறவும் முடியும். ஆனால் தற்போது உலகில் தொழில்நுட்ப வளர்ச்சியினால் வானிலை தகவல்கள் மிகவும் துல்லியமாக உள்ளன. அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப அறிவின் பிரகாரம் உலகின் பெரும்பாலான நாடுகளில் உள்ள வானிலை நிறுவனங்கள் துல்லியமான உண்மைகளை வழங்குவதன் மூலம் உயிர்களையும் உடைமைகளையும் பாதுகாக்கும் திறன் கொண்டவை என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.